இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டும் தேவ பிள்ளைகளா இருந்த காலகட்டத்தில் புறஜாதி மக்களும் சுவிசேஷத்தின் மூலமா தேவ பிள்ளைகளா மாறணும்னு சொல்லிட்டு தேவன் தேர்ந்தெடுத்த மனுஷன்தான் கொர்னேலியோ. அவர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது ஏஞ்சலே இறங்கி வர்றாங்க, உன்னுடைய ஜெபமும் தான தர்மங்களும் பரலோகத்துல வந்து எட்டி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தேவனுடைய சமூகத்துல அந்த ஜெபம் கேட்கப்படுறதுக்கு முக்கியமான நாலு காரணங்கள் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது வந்து தேவ பக்தி உள்ளவனா இருந்தாரு. அதாவது தேவனை தேடுறது, ஆலயத்துக்கு போய் தேடுறது, பைபிளை வாசிக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவரா இருந்தாரு. ரெண்டாவது, அவரும் அவர் வீட்டுல உள்ளவங்களும் தேவனுக்கு பயந்து இருந்தாங்க. அதாவது எப்பொழுதுமே தேவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஒழுக்கம் உள்ளவரா, தான் செய்யற தொழில உண்மையும் உத்தமமும் உள்ளவரா, மனம் திரும்புதல் உள்ளவரா, தேவனுக்கு பிரியம் உள்ளவரா வாழ்ந்திருக்கிறாரு. நம்பர் த்ரீ, எல்லாருக்குமே நிறைய தான தர்மங்களை செஞ்சு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார்.